Hello friends, welcome to Bommu Pets. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து டாகை வாங்குறாங்க. வாங்கிட்டு திரும்பவும் வந்துட்டு அதை வளர்க்க முடியல அப்படின்னு கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு மாதமோ ஒரு வருஷமோ ஆறு மாதமோ அதை வந்து அவங்க வந்து வாங்கிடுறாங்க, திரும்ப கொடுக்குறாங்க. ஆனால் அது வாங்கி கொடுக்கறதுனால அந்த நாய்கள் எப்படி பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க பாருங்கள், இப்போ எவ்வளோ ஆசையாக நம்ம கூட வந்து உட்காந்துருக்காங்க. இப்படியெல்லாம் நம்ம வளர்த்துட்டு பிடிச்சிட்டு டப்புன்னு வந்துட்டு இதை நம்ம இன்னொருத்தர்கிட்டயோ இல்லை வளர்த்த முடியலையோ இல்லை ஊருக்கு போகிறதோ ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாம் அதை வந்து ரிட்டன் கொடுக்கறதோ இல்லை வந்து யாருக்காவது வந்து நீங்கள் பார்த்துக்குங்க என்னால் முடியலன்னு கொடுக்கும்போது நம்ம வந்து சொல்கிறது ஈஸியாக போயிடுது. ஆனால் இவங்களோட வருத்தமும் வலியும் வந்து வெளியே சொல்ல முடியாதது. அது நம்மளை விட பயங்கரமாக ஃபீல் பண்ணுவானுங்க. உதாரணத்துக்கு சில வீடியோஸ் எங்ககிட்ட இருக்குது. ஒரு உதாரணமாக வந்து ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, கரூர்லேருந்து ஒரு தம்பி சாரதின்ட்டு ஒருத்தர் வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து மேட்டிங்க்காக வந்துட்டு பீகிள் எடுத்துகிட்டு வந்தார். அந்த பீகிள் கொண்டு வந்த பிறகு என்னாச்சுன்னா, மேட்டிங் கொண்டு வந்து விட்டார். அப்புறம் மே அவங்க இருக்கும்போதே மேட் பண்ணியாச்சு. அப்புறம் அவங்க வீடியோ எடுத்துக்க சொல்லியாச்சு. ஆனால் அதுக்கப்புறம் விட்டுட்டு போனார். ஏன்னா நாங்கள் எப்போவுமே எங்கள் தோ தோட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு வந்தால் அது எப்படியும் ஒரு வாரத்துக்கு நாங்கள் ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸாவது நாங்கள் அந்த டாகை வந்து எங்கள் இடத்துல வச்சு தான் அனுப்புவோம். உடனே மேட் பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்ல மாட்டோம். அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்னாச்சுன்னா, டாகை கொண்டு வந்தார், விட்டார், மேட் பண்ணியாச்சு, வீடியோ எடுத்தாங்க. சரி நீங்கள் போயிட்டு வாங்க தம்பி, சரி ஒரு மூணு நாள் நாலு நாள் கழிச்சிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, நான் செகண்ட் மேட்டிங் பண்ணி வச்சிடறேன்னு சொல்லி சொல்லியாச்சு. ஆனால் அந்த டாகு எப்போ அவங்க என்னோடய இடத்துல விட்டுட்டு போனாங்களோ அந்த நிமிடத்துலேருந்து எதுவுமே சாப்பிடல. கிட்டத்தட்ட டூ டேஸ் நான் பயந்துட்டேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா என்ன எங்கள் நாங்கள் டாக்ஸுக்கு என்னென்ன வைப்போமோ அதை இல்லாமல் வெளியில் போய் சரி ஓ ஒரு வேளை இது ஐஸ்கிரீம் சாப்பிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு போய் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஐயோ முட்டை சாப்பிடுமோ போய் முட்டை வாங்கிட்டு வந்து வேக வச்சு அதை வச்சேன். ஐயோ பால் சாப்பிடுமோ பாலை வாங்கிட்டு வந்தேன். சிக்கன் ரைஸு, பெடிகிரி, என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே இந்த வளைகாப்புக்கெல்லாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, எது உனக்கு பிடிச்சிருக்கோ அதை ஏதாவது ஒன்று சாப்பிடுன்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சு ஒரு ரூமில் வச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்தாச்சு. மார்னிங் திரும்பவும் போய் பார்க்குறேன், அப்பவும் சாப்பிடாமவே இருக்குது. அப்புறம் வந்துட்டு நான் அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி, தம்பி வந்து ஒரு நாய் எடுத்துகிட்டு போ, மேட் பண்ணியாச்சு, இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். டேய் அமைதியாரா சொன்னேன். உடனே அந்த தம்பி ஐயோ அப்படியாண்ணா அப்படின்னா, நான் ஆல்ரெடியே நான் வந்து இந்த விஷயத்தை வந்து ஏன்னா நம்மளை நம்பி விட்டுருக்காங்க, அதோட ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குங்கிறத நான் வந்து அப்டேட் பண்ணேன். இந்த மாதிரி சாப்பிட மாட்டேன்னு அண்ணாவா புது இடமா இருக்கும் அப்படி இருக்கும் இப்படி இப்படி இருக்குன்னா சரி ரைட்டுன்ட்டு நானும் விட்டுட்டேன். ஆனால் ரெண்டு நாள் இவ்வளோ வச்சு ஒன்று கூடமாக சாப்பிடாது, தண்ணி கூடமாக குடிக்காதுங்கிற பயத்தில் ஏதாவது ஆகிட்டா வம்பா போயிடும், நம்மளை நம்பி விட்டுருக்காங்க, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னா. அந்த சூழ்நிலையில் அந்த தம்பி நைட்டு வராரு, ஒரு ஏழு மணிக்கு ஒர்க்கு முடிச்சுட்டு அங்கே கரூர்லேருந்து இங்கே வராரு. வந்து உடனே அந்த கே அந்த கேட்டை திறந்து அவன் ஒரு அந்த பையனோட குரலை கேட்ட உடனே அது துள்ளி குதிக்கிறதும் அதுக்கு ஒரு சந்தோஷமும் ஆனந்தமும் அதோட அந்த இதை பார்த்துட்டு நான் அப்படியே ஒரு மாதிரி ஆகி அழுதுட்டேன். ஆனால் அதை வந்து வீடியோவாக எடுத்துட்டேன். ஏன்னா டாகை வாங்குறவங்க வாங்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு யோசிங்க. வாங்கின பிறகு இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது ஒரு அனுபவம், இதை நாலு பேருக்கு பகிரணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் அந்த இதை வந்து நான் அப்படியே கேப்சர் பண்ணி வீடியோ எடுத்து வச்சுட்டேன். அந்த வீடியோவை இப்போ நாங்கள் உங்களுக்கு போடுறோம். அதுக்கப்புறம் அந்த பையன் கையில் எடுத்து அவர் கொண்டு வந்ததை எடுத்து ஊட்டி விடுறாரு, உடனே சாப்பிடுது. ஆனால் அது அந்த பையனோட குரலை கேட்டதும் அதோட சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா. ஒரு அஞ்சு வருஷம் ஃபாரினில் அந்த மாதிரி இருந்துட்டு ஒரு தகப்பன் குழந்தைய பார்க்குற மாதிரி இப்போ நம்ம ஊருக்கு வருவாங்க இல்லைங்களா, சிங்கப்பூர் மலேசியாலாம் நம்ம ஆளுங்க வேலை செஞ்சுட்டு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சுட்டு திடீர்னு பார்த்தா என்ன சந்தோஷம் நம்ம ஃபேமிலியில் படுவோமா அவங்கள. அதை விட ஒரு இரு மடங்கு சந்தோஷத்தை அந்த டாகுக்கிட்ட நான் பார்த்தேன். அதனால் நான் யாரையும் தப்பு சொல்லலை, நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தாலும் அதுக்காக நான் வந்து சாரி கேட்குறேன். ஆனால் நாயை வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை இல்லை, பல முறை இல்லை, பத்து இருபது முறை கூட யோசிங்க, ஒரு வாரம் ஒரு மாதம் கூட யோசிங்க. ஆனால் வாங்கின பிறகு அதை ஒருத்தருக்கு கொடுக்கணும் முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்கிறவங்க தயவு செஞ்சு வாங்கிறத தவிர்த்துருங்க. ஏன்னா அவங்களோட எண்ணமும் நம்மளோட நம்ம ஒரு இப்போ இவன் என் வீட்டுக்கு வந்துட்டான், இப்போ இதை குட்டியிலேயே கேட்டாங்க நான் கொடுக்குறது, இதை திடீர்னு நான் ஒருத்தவங்க கிட்ட கொடுக்கும்போது இவன் அங்கே போய் நம்மளை நினச்சிட்டு பிடிச்சிட்டு இருப்பான். அது வந்துட்டு அவங்கக்கிட்ட பழகவும் பிடிக்கும், ரொம்ப டைம் எடுக்கும். அதை ஏன் அந்த ஃபீலிங்ஸை அவனுக்கு கொடுப்பானே, நம்மளோடவே இருக்கட்டும் பாருங்க, இவன் என்னோட இருக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. வீட்டுக்கு வந்தோடனே மைனர்னால் உடனே ஓடியாந்துருவான். அதனால் வந்து நீங்கள் என்னென்னா வாங்கிறதுக்கு முன்னாடி யோசிங்க, பல முறை யோசிங்க, நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு வாங்க. தயவு செஞ்சு வாங்கின பிறகு கொடுக்கணும் இதை முடியாது அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு வாங்க வேண்டாம், வாங்க வேண்டாம், வாங்க வேண்டாம். ஏன்னா அது நம்ம வாங்கலைன்னாலும் இப்போ என்கிட்ட ஒரு அஞ்சு குட்டி இருக்குன்னா கண்டிப்பாக பத்து கோடி பேர் இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தர் அந்த ஒரு குட்டியை வாங்கிக்குவாங்க. ஆனால் நம்மளால் வளர்த்த முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வாங்கிட்டு அதை மாற்றி விடுறது. நிறைய என்கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸே நிறைய கேட்குறாங்க, இதை வந்து எங்கேயாவது கொடுக்க முடியுமா அந்த மாதிரியெல்லாம் நிறைய கேட்குறாங்க. ஆனால் அது வந்துட்டு வாங்கிட்டு ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது உங்களோட சுச்சுவேஷனாக இருக்கும். ஆனால் உங்கள் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி வாங்குங்க, வாங்காமல் போங்க. அந்த முடிவை வாங்குறதுக்கு முன்னாடி எடுத்துருங்க தயவு செஞ்சு. முதல்ல இந்த ஃபீலிங்ஸ் வீடியோஸை பாருங்கள், உங்களுக்கே புரியும் நாம் இதை வந்து சரியான தேர்வு. அதே மாதிரி டாக் வந்து தேர்ந்தெடுக்கிறதுலையும் இருக்குது. நம்ம வீடு சின்னதாக இருக்குது, நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, நமக்கு ஒரு டாக் இருக்கணும், ஆனால் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சூழலியல், அந்த சூழலியல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சுச்சுவேஷன், நம்மளை சுற்றி இருக்கிற சூழல்லாம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டாக்ஸை முதல்ல தேர்வு பண்ணணும். சின்ன இடமா சின்ன வீடாக இருக்குன்னா இந்த மாதிரி டாய் ப்ரீடை வாங்கிக்கலாம், அப்பார்ட்மெண்ட்டுனா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். நல்ல வசதி வாய்ப்பான இடம், நல்லா காம்பவுண்ட் வால் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, பக்கத்தில் அங்கங்கன்னா நீங்கள் ராட்வெய்லரு இல்லை அந்த மாதிரி நல்ல பெரிய வந்து ஹண்டிங் வெரைட்டிஸ் வாங்கி போயிடலாம். அது சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி. அது சின்ன வீடாக இருக்கும், பெரிய டாகை வாங்கி வச்சுருவாங்க. அது உள்ளாரியே அதை பண்ணுது இதை பண்ணுது அதை பண்ணுதுன்ட்டு புலம்பிட்டு உடனே ஃபோனை போட்டு இதை யாருக்காவது கொடுத்துடலாம், இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க, ஐயாயிரம் ரூபா கொடுத்தா கூட பரவாயில்ல, சும்மா கொடுத்தா கூட பரவாயில்ல அப்படிம்பாங்க. ஆனால் நாம் கொடுக்கறது ஈஸி. ஆனால் அதோட வலி வேதனைகளை வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் யோசித்து வாங்குங்க. என்னோட வந்து அனுபவத்தினால நான் இந்த வீடியோவை பகிர்றேன். மற்றபடி வேறு வந்துட்டு யார் மனதையும் புண்படுத்தணும் அந்த மாதிரி எண்ணங்கள் எதுவும் இல்லை. அது மாதிரி ஏதாவது சொல்லி இருந்தால் தயவு செய்து அதுக்காக பொம்மை பெட் சார்பாக நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன்.
இப்போ இந்த வீடியோவில் வர தம்பி வந்துட்டு இவர் வந்துட்டு மேட்டிங்க்காக தான் வந்தாங்க. இது பெரிய விஷயம் இல்லை. அவங்க வந்துட்டு ஒரு வாரமோ ரெண்டு நாளோ நாலு நாளோ மேட்டிங்க்கு விட்டுட்டு டாகை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் காட்டணும் இந்த வீடியோவை. அந்த நாய் வந்துட்டு ரெண்டு நாள் கூட அதோட ஓனரை விட்டு பிரிஞ்சு இருக்கும்போது எந்த அளவுக்கு அது வந்துட்டு தவிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இந்த வீடியோவை காட்டணும். இப்போ இந்த வீடியோவில் முக்கியமாக என்னத்தை எது எதை பற்றி சொன்னோம் அப்படின்னா, சில பேர் சுத்தமாகவே சேல் பண்ணிடலாம், எங்களால் வளர்த்த முடியல, மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குட்டியாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போச்சு அப்படின்னா அந்த குட்டிகளுக்கும் தெரியாது, டிஃப்ரெண்ட் தெரியாது, ஈஸியாக வந்துட்டு போகிற இடத்துக்கு அடாப்ட் ஆகிடுவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் வளர்த்திட்டு அந்த டாகை பெருசானதுக்கப்புறம் நம்மளை விட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அந்த டாகை நம்ம வந்துட்டு வேணாம் கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரும்போது அப்போ அவங்க வந்துட்டு கொஞ்சம் சிரமப்படுவாங்க. புதுசாக போகிற இடத்துக்கு வந்துட்டு சீக்கிரமாக அடாப்ட் ஆக மாட்டாங்க.
அம்மாட்ட கூட அம்மாட்ட
அதனால அவங்க வந்துட்டு கொஞ்சம் சிரமப்படுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அந்த புது சூழ்நிலையில ஏ அவங்க வந்துட்டு சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதுக்காக தான் எனக்கு இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுறோம். நிறையா பேர் வந்துட்டு இந்த மாதிரி
ஐயோ ஒன்றும் நிறையா பேர் இல்லை. வேறு இப்போ அண்ணன் ஒருத்தர் அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட பப்பி வாங்கினார். அவர் இந்த வீடியோவை கண்டிப்பாக அண்ணனும் பார்ப்பார். அவர் வாங்கிட்டு போனார். அவருக்கு வந்து நான் இங்கேருந்து ராசிபுரம் போயிட்டு நானும் என் ஒய்ஃபும் கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் அவங்க தோட்டத்தில் வேலை செய்கிற பையனை அனுப்பி விட்டுருந்தார். அங்கே போய் கொடுத்துட்டு வந்தேன். உடனே அவர் அண்ணன் ஐயாயிரம் ரூபானாலும் பரவாயில்ல, அந்த பப்பியை நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்களா அப்படின்னாரு. ஆனால் அதை எடுக்க முடியாதுண்ணா, பெருசாகிடுச்சு, இல்லை சேலாவது பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. ஆனால் அது கூட கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு குட்டி, அதை நம்ம ஏதாவது கூட சரி இப்போ அவங்களால முடியல பண்ணிடலாம். ஆனால் பெருசாகிட்டு நம்மளால் அதை வந்து பண்ணுறது அது ரொம்ப நம்மக்கிட்ட பழகிட்டு வெளியே.
இப்போ சின்ன இன்னொரு விஷயம், சின்ன குட்டி அப்படின்னா கூட நம்ம அப்படியே கை மாற்றி விட்டுறலாம்னு வைங்களேன்.
ம்
சின்ன குட்டிங்கும் போது வாங்கிக்குவாங்க.
ம்
பெருசானதுக்கு அப்புறம் அது யார் வாங்குவா? எல்லாருமே சின்னதுல இருந்து குட்டியா இருக்கும் போதுல இருந்து தானே வளர்த்துறதுக்கு ஆசைப்படுவாங்க. பெருசா வந்துட்டு இது யாருக்காவது கொடுத்துருங்க அப்படிங்கும்போது பெரிய டாகை வாங்குறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதனால நீங்கள் டாக் வாங்கணும் அப்படின்ட்டு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே இதை வந்துட்டு நம்ம கடைசி வரைக்கும் வச்சுக்குவோமா, கடைசி வரைக்கும் நம்மளால் வளர்த்த முடியுமா, நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டாக் வாங்குற முடிவுக்கு வாங்க. டாக் அப்படின்னாவே அது குழந்தை மாதிரி தான். இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு பிறந்த குழந்தைங்க வந்துட்டு உள்ளேயே உச்சா போவாங்க, ஹாய் போவாங்க, எல்லாமே சமாளித்து தான் நம்ம வந்துட்டு பெருசாகும் போது தான் அவங்களுக்கு வந்துட்டு இங்கெல்லாம் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவு வரும். அதே மாதிரி தான் டாகுமே குட்டியாக இருக்கும்போது அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, உச்சா போவாங்க, ஹாய் போவாங்க, அதெல்லாம் நம்ம தான் பழக்கணும். வெளியே வந்துட்டு ஒரு மூணு மாதம் ஆகும்போது தான் அவங்களுக்கு வந்துட்டு வெளியே போய் நம்ம மோஷன் போகணும் அப்படிங்கிற அந்த ட்ரைனிங் கொடுக்குற அந்த ஸ்டேஜுக்கு அவங்க வருவாங்க. நம்ம தான் அவங்களெல்லாம் பழக்கணும். சாப்பாடு கொடுத்த உடனே வெளியே கூட்டிகிட்டு போகிற வேலை எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. அதனால இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். ஒரு குழந்தைய எப்படி நம்ம பத்திரமா பார்த்துக்குவோமோ அந்த மாதிரி தான் குட்டிங்களையும் பார்த்துக்கணும். அது உச்சா போகுது, ஆகி போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடாது வாங்கினதுக்கு அப்புறம். இதெல்லாமே நீங்கள் வாங்க முன் வாங்குறதுக்கு முன்னாடியே யோசிக்கணும். இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு ஓகே அப்படிங்கும்போது நீங்கள் டாகு வாங்குற முடிவுக்கு வாங்க.
இவங்களால வந்து நமக்கு பாதுகாப்பு தான், பாதுகாப்பு இல்லாமல் இல்லை. ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி நாங்கள் அதுக்கப்புறம் நாம் நம்மளை பார்த்துக்கங்க.
கொஞ்ச நாள் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க நம்மளே பார்த்துக்குவாங்க.
அது நம்ம எப்பவுமே சொல்கிறது. இப்போ வந்துட்டு அதே தான் திரும்பவும் சொல்கிறேன்.
ம்.
இவன் வந்து ஒரு நாள் வந்து நாங்கள் உட்காந்துருக்கிறோம், பாம்பு அப்படியே தோட்டத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கும்போது இவன் அலர்ட் ஆகி, இல்லைன்னா நம்ம காலுக்கே வந்திருக்கோம், சவுண்டு விட்றாங்க. அந்த அளவுக்கு வந்து வாட்ச் பண்ணி நம்மளை நம்மளே நம்மளை அறியாத இருக்கிற சூழலில் அவன் நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கான். அப்போ நாம் அவனை நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம குழந்தையே விட்டுட்டு போகிறோம். ஒரு அதர் பர்சன் வீட்டுக்குள்ளே வந்தாவே இவன் எச்சரிக்கை கொடுப்பான், யாரோ வராங்கன்னு கத்துவான், பிடிப்பான். இவன் இருந்து இது எல்லாமே நமக்கு சேஃபு தான். ஆனால் அவனை நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கிறோமா, எவ்வளோ பேர் பார்த்துக்கிறோன்னு தெரியாது. அதனால் பார்த்துக்க முடிகிறவங்க வாங்குங்க, பார்த்துக்க முடியாதவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணுங்கள். இதுதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள்.